யார் இந்த அருண்ராஜ்? விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று முடிவெடுத்தது பாஜக. அதை உறுதிப்படுத்துகிறது இன்றைக்கு இந்த அருண்ராஜினுடைய இணைவு.
இப்ப பாஜக விஜய் சப்போர்ட் பண்றதுனால என்ன அவுட்கம் வந்துட போகுது சார்? அவருக்கு என்ன இதுல நன்மை இருக்க போகுது?
யாருக்கு தெரியும்? வருமான வரி வழக்காக இருக்கலாம், அமலாக்கத்துறையை நினைத்து அச்சப்படலாம், யாருக்கு தெரியும் சார்? பாஜகவுக்கு எதிராக, பாஜக அரசுடைய விலைவாசி உயர்வுக்கு எதிராக, அல்லது இன்ன பிற சிறுபான்மை மக்களினுடைய மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு எதிராக கடுமையான கண்டன அறிக்கை, கடுமையான போராட்டங்கள் எத்தனைய தவெக நடத்திடுச்சுன்னு நீங்க எனக்கு சொல்லுங்க.
பட் யார் ஸ்டேட்ல ரூலிங்ல இருக்காங்களோ அவங்கள தானே சார் அரசியல் எதிர்க்கணும். அப்படி பாக்குறப்ப திமுக எதிர்க்கிறது தானே சரி சார். ஆனா அதிமுக ஆதரவு தரப்புல இருந்து பேசுறவங்க சொல்லக்கூடிய இன்னொரு விமர்சனம் என்னவா இருக்குன்னா, பாஜக எதிர்த்து அவர் விஜய் போராட்டம் நடத்தல அப்படின்றது சரி, 100க்கு 100 சரியான வாதம் அது. திமுக எதிர்த்துமே விஜய் போராட்டம் நடத்தல, அப்ப திமுகவோட பி டீம் தான் விஜய் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது இல்ல.
சரி, அப்படியாவது வாங்க, திமுக தான் போராட்டம் பண்ணுங்க. சரி, நீங்களே சொல்லிட்டீங்க சார். அப்ப நீங்க யார் தான்
டீசென்ட் பாலிடிக்ஸ், டீசென்ட் அப்ரோச் அப்படின்றார்.
சார்? டீசன்ட் பாலிடிக்ஸ்ங்கிறது வீட்டில் போட்டு தூங்குறது இல்லை.
இப்போ இன்னைக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர், ராஜலட்சுமி, ஸ்ரீதரன் உள்ளிட்ட நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க சார்.
லாஜிக்கலா
இதெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்த்துமா?
5 பேர் வந்தது இருக்கு இல்லையா? நிச்சயமாக இந்த 5 பேர் வந்த காரணத்தினால தவெக ஒரு 200 தொகுதியில் ஜெயிக்கும். இந்த 5 பேர் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஆட்கள் கிடையாது. விஜயை நான் குறை மதிப்பீடு செய்யவில்லை, மிகை மதிப்பீடும் செய்ய இயலாதுங்கிற,
அப்போ உங்களுடைய எஸ்டிமேட் என்ன சார்? விஜயோட பர்சன்டேஜ் என்ன
யாருக்குமே தெரியாதுங்கிறேன். ஆனா நிச்சயமாக அவர் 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 வந்து
சார்? வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துல இன்ன வரைக்கும் யாருமே இணைய மாட்டாங்க அப்படின்ற விமர்சனம் அந்த கட்சி மேல விமர்சனம் முன் வச்சாங்க. தமிழக வெற்றி கழகத்துல வந்து இன்னைக்கு 6 பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. குறிப்பா வந்து ஓய்வு பெற்ற IRS அதிகாரி அருண்ராஜ் அவர்களும் ஜாயின் பண்ணியிருக்கிறார். அவர் பேசுறப்ப சொல்றாரு, மற்ற கட்சிகள் எல்லாம் கொள்கை பிடிப்பு வந்து பேரளவுல தான் இருக்குது, ஆனா தமிழக வெற்றி கழகத்துல கொள்கை பிடிப்பு வந்து உறுதியா இருக்குது, அதனாலதான் விஜய் தலைமையில வந்து நான் கட்சியில் இணைஞ்சிருக்கேன் அப்படின்லாம் பேசுறாங்க. அதிமுக, திமுக உள்ளிட்ட எக்ஸ்எம்எல்ஏஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
விஜய் அவருடைய கொள்கை பிடிப்பு. அதுக்கு முன்னாடி யார் இந்த அருண்ராஜ், அதை பேசுவோம்.
ஓகே.
அருண்ராஜ் யார்? நான் இதற்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய விவாதத்தில் இதை சொன்னேன். கிட்டத்தட்ட இதை சொல்லி ஒரு 1.5-2 மாதத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேங்க.
ஓகே.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று முடிவெடுத்தது பாஜக. அந்த பேச்சுவார்த்தை எப்பொழுது நடத்தப்பட்டது? அவர் நெய்வேலியில ஷூட்டிங்ல இருக்கிறார்.
2020 மாஸ்டர் படப்பிடிப்பு.
ஆமா, மாஸ்டர் படப்பிடிப்பின் பொழுது அவர் ஷூட்டிங்ல இருக்கிறாரு. அவரை போய் விசாரணைக்காக காரில் அழைத்து வருகிறார்கள்.
ம்
சென்னை வர்ற வரைக்கும் கார்ல நடைபெற்ற பேச்சுவார்த்தை என்ன நாட்டு மக்களுக்கு தெரியுமா? அந்த பேச்சுவார்த்தையில் தான் விஜய் அரசியலுக்கு வரணும், வந்து கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை பிரிக்கணும், இது கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்று நான் சந்தேகிக்கிறேன் அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சேன்.
ம்
என்னுடைய ஐயப்பாட்டை வச்சேன், சந்தேகமா வச்சேன்.
ம்
அதை உறுதிப்படுத்துகிறது இன்றைக்கு இந்த அருண்ராஜினுடைய இணைவு. இந்த அருண்ராஜ் IRS அதிகாரி.
ஓகே. மத்திய அரசு.
இன்றைக்கு வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஒரு பிரபல இணைய ஊடகம் இந்த அருண்ராஜ் தான் அன்னைக்கு அந்த ரைட்ல ஈடுபட்ட அதிகாரி என்று எழுதியிருக்கிறது.
இந்த அருண்ராஜ் தான் அன்னைக்கு நெய்வேலியிலிருந்து அவரை கூட்டு வந்த அவர் விஜய்க்கு நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனையில அருண்ராஜுக்கும் பங்கு இருக்கிறது.
ம்
அப்போ அவரை வச்சுதான் மிரட்டியிருக்காங்களோ அப்படிங்கிற டவுட் இப்போ இன்னும் உறுதியாகிறது.
ம்
ரைட். இப்ப இந்த அருண்ராஜ் தான் இவருக்கு வந்து கட்சியை பதிவு செய்வதற்கு இன்ன பிற விவகாரங்களுக்கு உதவி செய்ததாகவும் அந்த இணைய ஏடு குற்றம் சாட்டுகிறது.
ம்
இப்போ அங்கிருந்து என்ன செய்றாங்க, இவரை எல்லாத்தையும் பண்ணிட்டு இவருக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதை கூட இவரை கண்காணிப்பதற்காக இருக்குமோங்கிற ஒரு டவுட்டும் இருக்கு.
ஓகே.
ரைட், அப்படி ஒரு டவுட் இருக்குது. இப்போ என்ன செய்றாங்க, இவருக்கு வந்து IRS அதிகாரியும் ஒருத்தர் உள்ள அனுப்பி
கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்
ரைட் போட்டு இது வந்து இதுதான். இப்போ முதல்ல அப்போ நீங்க உங்களை பாஜக தான் இயக்குகிறதோ என்ற சந்தேகத்திற்கு நாளுக்கு நாள் வலு சேர்க்கக்கூடிய ஆதாரங்கள் தரவுகள் வெளியாகின்றன. இது ஒன்று. இன்னொன்று நீங்க சொன்னது கொள்கை பிடிப்போடு.
அவர் பேசுறார் பேட்டியில.
எதெல்லாம் கொள்கை பிடிப்புன்னு பார்ப்போம். இவருடைய கொள்கை வழிகாட்டிகள் அப்படின்னு இவர் சொன்னது யாரெல்லாம்?
பெரியார், அம்பேத்கர், வேலுநாச்சியார் மத்தியம் தான் சொன்னார்.
பெரியார். சரி, பெரியாரை அவ்வளவு கொச்சைப்படுத்தினார் சீமான். கொள்கை பிடிப்பு உள்ளவராக இருந்தால் கொதித்தெழுந்திருக்கணும்ல.
ம்
தாவேக்காலேருந்து ஒரு அறிக்கை வந்துச்சு, ஒரு கண்டனம் வந்துச்சு, ஏதாவது போராட்டம் பண்ணீங்க சீமானை எதிர்த்து.
வரல.
பெரியாரிஸ்டுகள், பெரியாரியவாதிகள், தோழர் கோவை ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட தோழர்கள் கருஞ்சட்டையோடு களத்தில் நின்று சீமானுக்கு தக்க பதிலடியை கொடுத்தார்கள்.
ம்
விஜய் களத்துக்கு வந்தாரா? விஜய் கட்சியாவது களத்துக்கு வந்துச்சா? சீமானுக்கு எதிராக ஒரு ட்வீட்டு, ஒரு அறிக்கை, இதுதான் கொள்கை பிடிப்பு. வேண்டாம். இப்ப சமீபத்துல கமலஹாசன் ஒரு கருத்தை சொன்னார். என்ன கருத்து சொன்னார்?
ஆமா, தமிழ் மொழியிலிருந்து பிரிஞ்சது தான் கன்னடம் அப்படின்ற மாதிரி
கன்னடம்ட்டார். அவருக்கு எதிராக கர்நாடகத்துல பெரிய பிரச்சனை பண்ணாங்க, படத்தையே விடக்கூடாதுன்னு.
பயங்கர படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம்.
நீ படம் வெளியாகல, கன்னடத்துல வெளியாகல, கர்நாடகால படம் வெளியாகல.
ம்
திமுக அதை கண்டிச்சது, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் எல்லாரும் அதை கண்டிச்சாங்க.
ஆமா.
கண்டிக்காத கட்சி அதிமுக, கண்டிக்காத கட்சி தவெக.
ம்
கண்டிக்காவிட்டாலும் பரவாயில்ல, கமலஹாசன் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறார், கமலஹாசன் சொன்னதற்கு கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னது பாஜக.
ம்
இப்ப தவெக யார் பக்கம் நிக்குது? நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? கொள்கை பிடிப்போடு தமிழ், தமிழர்கள், தமிழ்நாடு என்ற உணர்வோடு இருப்பீர்களே என்று சொன்னால் கமலஹாசனுக்கு ஆதரவாக விஜய் தன்னுடைய சொந்த துறை, அவர் சார்ந்த துறை, சீனியர், நீங்க உங்கள் துறை சார்ந்த ஒருவருக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுதே, அதுவும் மொழி சார்ந்த ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது, இனம் சார்ந்து மொழி சார்ந்து கர்நாடகாவில் உங்களுடைய துறை சார்ந்த ஒருவர் மிரட்டப்படுகின்ற பொழுதே நீங்கள் களத்திற்கு வரவில்லை, ஒரு குரல் கொடுக்கவில்லை, ஒரு ட்வீட் கூட போடல, ஒரு அறிக்கை கூட கொடுக்காத நீங்கள் எப்படி கொள்கை பிடிப்புள்ளவராக இருப்பீர்கள்?
சீனியர் ஆக்சுவலா. இல்லை, விஜயோட ஒரு சில நகர்வுகள் எல்லாமே அவர் ரொம்ப ஆக்டிவா இருக்க மாட்டாரு அப்படின்ற விமர்சனம் அந்த கட்சியில இருக்கிறவங்க அடிமட்ட தொண்டர்கள்ட்ட இருக்கிற ஒண்ணுதான். ஆனா அதை வந்து நம்ம பாஜகவோட ஒப்பிட்டு பேசுறது அப்படின்றது எப்படி சரியா இருக்கும்? பாஜக தான் அவரை இயக்குறாங்க அப்படின்ற அந்த வாதம் எப்படி சரியா இருக்கும்?
ஐயப்பாடு, அந்த ஐயப்பாட்டுக்கு வலு சேர்க்க தரவுகளை நாங்கள் வைக்கிறோம். நீங்க எங்க ஐயப்பாட்டை தீர்த்து வைங்க, களத்துக்கு வாங்க சார்.
அவர் மேடையிலேயே பேசுறாரு, மோடி மஸ்தான் அப்படின்னு விமர்சிக்கிறாரு.
நீங்க எடுங்க. அவர் பாஜகவை கண்டித்து எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்திட்டாரு? வகுப்பு சட்ட மசோதாவுக்கு எதிராக ஒன்னே ஒன்று, அதில் கூட பாஜக கடுமையாக எங்கேயும் கண்டிக்கல அவங்க. பாஜகவுக்கு எதிராக, பாஜக அரசுடைய விலைவாசி உயர்வுக்கு எதிராக, பாஜக அரசினுடைய பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு எதிராக, அல்லது இன்ன பிற சிறுபான்மை மக்களினுடைய மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு எதிராக கடுமையான கண்டன அறிக்கை, கடுமையான போராட்டங்கள் எத்தனைய தவெக நடத்திடுச்சுன்னு நீங்க எனக்கு சொல்லுங்க.
பட் யார் ஸ்டேட்ல ரூலிங்ல இருக்காங்களோ அவங்கள தானே சார் அரசியல் எதிர்க்கணும். அப்படி பார்க்குறப்ப திமுக எதிர்க்கிறது தானே சரி.
ஸ்டேட்ல ரூல்ல இருக்கிறவங்க மட்டும் தான் எதிர்க்கணும்னு யார் சொன்னா முதல்ல? அதுவே முதல்ல இந்த வாதம் முதல்ல எனக்கு வாங்கல. அப்போ லோக்கல்ல இருக்கிற இன்னும் கொஞ்ச நாள் பஞ்சாயத்து போர்டு தலைவர் மட்டும் தான் எதிர்ப்பீங்க, அப்படி வருவீங்களா?
இல்ல, அவங்க தவெக தரப்புல இருந்து பேசுறவங்க சொல்றாங்க.
அதுவே முட்டாள்தனமான வாதம் இல்லையா? அதிகாரம் அதிகமாக குவிக்கப்பட்டிருப்பது ஸ்டேட்லயா சென்ட்ரல் இல்லையா?
சென்ட்ரல்ல தான்.
சென்ட்ரல்ல தானே. நீங்க அவனை கேட்காம இங்க வந்து கேட்டுக்கிட்டீங்கன்னா
பட் யார் இங்க ரூலிங்ல இருக்கிறாங்க அவங்கள தானே எதிர்க்கணும்.
சார் இது என்ன சார் ரொம்ப போச்சு? சரி சார், நான் இப்படி வரேன் சார். பெட்ரோல் டீசல் மீது வரி போட்டு உயர்த்துறது யாரு? யாரு?
Central government.
இப்போ இதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க அப்படிதானே? சொல்லுங்க. கேஸ் விலை ஏறணும் இருக்கு சார்.
இல்ல அவங்க
இப்போ கேஸ் விலை ஏறியதை எடுத்து ஒரு போராட்டம் பண்ணணும். ஏ ஸ்டாலின் அரசுன்னு கேட்பீங்களா, ஏ மோடி அரசுன்னு கேட்பீங்களா?
மோடி அரசுன்னு கேட்கறதா சரியா இருக்கும்.
எப்படி தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தானே ஆட்சி பண்றாரு அப்படின்னு சொன்னா இப்போ எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கு இவங்க பேசுறது, தவெக பேசுறது
அவங்க மோடி எதிர்க்க நாங்க என்ன பயப்படணும்? எங்களுக்கு அப்படியெல்லாம் எந்த பயமும் இல்லை, நாங்க எல்லாத்தையும் தான் எதிர்க்கிறோம், எங்க கொள்கை எதிரியே பாஜக தான் அப்படின்றாங்க.
எல்லாம். ஏன்னா சார் ஏதாவது ஒரு 4 ஆதாரம் கொடுங்க தானே கேட்க. நீங்க நடத்திய போராட்டம், பாஜகவுக்கு எதிராக வலுவாக நடத்திய போராட்டம் ஒரு 4 காட்டுங்க, சொல்லுங்களேன்.
இந்த ஒன்றிய அரசுன்ற அந்த வார்த்தையை டேர்ம் பயன்படுத்துறாரு, அது போதாதா சார்?
அது திமுக ஓ அது பயன்படுத்தினாலே போதும், ரைட்டு, பரவாயில்ல.
அவர் பாஜகவை எதிர்க்கணும் தான் நினைக்கிறாருன்னு.
பாஜக எதிர்ப்பு இவ்வளவு சிம்பிளா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நல்லா இருக்கே, இது ரொம்ப எளிமையா இருக்கு. ஒன்றிய அரசுன்னு பயன்படுத்தினாலே போதும்னா முடிஞ்சு போச்சே, அவ்வளவுதானே
இல்ல பாஜக சாயம் பூசுறதுனால சொல்றாங்க, அவங்க அதுல இருந்து விடுபட தானே நினைக்கிறாங்க. பாஜக நாங்க பாஜக ஆதரவு இல்லைன்னு சொல்றது தானே தவெக விரும்புறாங்கன்னு கேட்கிறேன்.
சார். காங்கிரஸ் இல்லை சார், நீங்க எனக்கு புரியல. இப்போ நீங்க காங்கிரஸ்லேயே சிலர் வந்து ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை வராது, மத்திய அரசுன்னு கூட சொல்லலாம். அதுக்கு அவங்க பாஜகவோட இணக்கமா இருக்காங்கன்னு அர்த்தமா? அந்த ஒரு வார்த்தையை வச்சு தான் நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணுவீங்களா? எனக்கு புரியல.
இல்ல அவங்க சொல்ற வாதம் அதுவா தான் இருக்கு. பாஜக நாங்க கடுமையா எதிர்க்கிறோம், மோடி பேரை சொல்லி தான் விமர்சிக்கிறோம், எங்களுக்கு கொள்கை எதிரியே பாஜக தான், அப்படி இருக்கா பாஜகவோட நாங்க ஏன் இணக்கமா இருக்கணும், பாஜக எங்களை ஏன் ரூல் பண்ணணும் அப்படின்ற விமர்சனத்தை அவங்க வைக்கிறாங்க.
கடுமையா அதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னா நான் கேட்குறேன், வேற எதுவுமே சொல்லி நீங்க சொல்ற எல்லாத்தையும் நான் நம்புற தயார் சார். நீ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் தி டிபேட் சேனல்லேருந்து வரீங்க சார், எங்களுக்கு 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அடுத்து என்ன கேட்பேன்? அப்படியா எடுங்க பார்ப்போம் அப்படின்னு பார்ப்பேன். அதில் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் 7 லட்சம் இருக்குன்னு வைங்க ஒரு உதாரணத்துக்கு. என்னங்க இதில் 7 லட்சம் தான் போட்டுருக்கு, 6 லட்சம் தான் போட்டுருக்கு, நீங்கள் 2 மில்லியன் சொன்னீங்களே நான் கேட்பேன். இல்லை இல்லை நாங்கள் 2 மில்லியன் நாங்கள் சொல்கிறோம்ல, நீங்கள் நம்ப மாட்டீங்களா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது?
ப்ரூஃப் காமிக்கணும் இல்லை, நான் சொன்னேன்னா அதுக்கு ப்ரூஃப் காமிக்கணும்.
அதை தவெகவை காட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். வேற என்ன நாங்கள் கேட்குறோம்? பாஜகவை எதிர்த்து நீங்கள் கடுமையாக நடத்திய போராட்டங்களை சொல்லுங்க.
இப்ப பாஜக விஜய் சப்போர்ட் பண்றதுனால என்ன அவுட்கம் வந்துட போகுது சார்? அவருக்கு என்ன இதுல நன்மை இருக்க போகுது?
யாருக்கு தெரியும்? வருமான வரி வழக்காக இருக்கலாம்,
ம்.
அமலாக்கத்துறையை நினைத்து அச்சப்படலாம், சிபிஐ நினைத்து அச்சப்படலாம். Who knows?
ம்.
யாருக்கு தெரியும் சார்? இன்னைக்கு பாஜக கூட்டணியில் கூடிய எல்லா கட்சிகளுக்கு இப்போ மேலேயும் வழக்கு இருக்கு. சிபிஐ வழக்கு இருக்கு, வருமான வரித்துறை வழக்கு இருக்கு, அமலாக்கத்துறை வழக்கு இருக்கு. பாஜகவோட இருக்கிறதுனால அதெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கு அந்த வழக்கு.
ம்.
பாஜக கூட்டணி அவங்க வெளியில் வந்தாங்கன்னா டப்புன்னு பாஜக அதை தட்டி எழுப்பும்.
ம்.
ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுக்க, ரெட்டலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கு எந்திரிச்சு வா போய் டிடி தினகரனை பிடிக்கும், அது ஓடும், டிடி தினகரனை துரத்தும். அதனால டிடி தினகரன் இப்போ என்ன சொல்லிட்டாரு, போலோ பாரத் மாதாக்கு ஜெயின்ட்டார். பிரச்சனை இல்லை அவருக்கு. அடுத்தது பார்ப்பாங்க எந்த பக்கம் வேற யார், அன்புமணி ராமதாஸ். ஓகே வாங்க, என்ன 2023 ரோஸ் கார்டன் மைத வளாகத்தில் டெல்லியில் டெய்லி விசாரிக்கப்படும் அந்த கேஸு அப்படின்னு மாற்றினாங்க.
ம்.
கேலண்டர் கேஸாக மாற்றி அவர் மீது இருந்த மருத்துவக் கல்லூரிகளுக்கு சீட்டு எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்காக லஞ்சம் பெற்ற வழக்கு தினசரி விசாரணை தொடங்கப்படும் என்று அறிவித்த உடனே அடுத்த நாள் பாஜக கூட்டணி தர அவர்.
ம். ம்.
இவங்க இன்னைக்கு சொல்றாங்க, அடுத்த நாள் ரைட் அப்படியா தூங்கு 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 கூட்டணிக்கு வந்துட்டாப்ல, கூட்டணிக்கு வந்துட்டாப்ல. இப்படித்தான் பாஜக எல்லாரையும் பயன்படுத்துது.
ம்.
நீங்க விஜய்க்கும் அப்படி பயன்படுத்தாது என்று என்ன நம்பிக்கை இருக்குது?
ம்.
நான் திருப்பி சொல்றேன், விஜய் நீங்க வந்து பாஜகவை மிக கடுமையாக எதிர்த்து இதுவரை நீங்க எந்த போராட்டத்தையும் நடத்தல.
ம்.
பாஜகவின் தவறுகளை நீங்க கடுமையாக எங்கேயும் சுட்டிக்காட்ட கூட இல்லை. ஒரு அறிக்கை கொடுத்தா கூட அதிமுக ஆட்சியின் காலத்தில் கொடுக்கப்பட்ட அறிக்கையை அதிமுகங்கிறதே இல்லாம கொடுப்பாங்க. தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசுன்னு கொடுப்பாங்க.
சார், ஆனா அதிமுக ஆதரவு தரப்புல இருந்து பேசுறவங்க சொல்லக்கூடிய இன்னொரு விமர்சனம் என்னவா இருக்குன்னா, பாஜக எதிர்த்து அவர் விஜய் போராட்டம் நடத்தல அப்படின்றது சரி, 100க்கு 100 சரியான வாதம் அது. திமுக எதிர்த்துமே விஜய் போராட்டம் நடத்தல, அப்ப திமுகவோட பி டீம் தான் விஜய் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது இல்ல?
சரி அப்படியாவது வாங்க, திமுக தான் போராட்டம் பண்ணுங்க. சரி நீங்களே சொல்லிட்டீங்க சார், அப்ப நீங்க யார் தான்? இப்போ நீங்க முதல் கேள்விக்கு வாங்க. கொள்கை பிடிப்புள்ளவர். என்ன கொள்கை? திமுக எதிர்த்தும் போராட்டம் பண்ணல, அதிமுக பாஜக எதிர்த்தும் போராட்டம் பண்ணலைன்னா உங்க கொள்கை தான் என்ன? மேடைக்கு மேடை சும்மா திமுக திட்டுறது மட்டும்தானா
டீசென்ட் பாலிடிக்ஸ், டீசென்ட் அப்ரோச் அப்படின்றது
சார்? டீசன்ட் பாலிடிக்ஸ்ங்கிறது வீட்டில் போட்டு தூங்குறது இல்லை. வீட்டில் போட்டு தூங்குறதுக்கு பிறகு டீசன்ட் பாலிடிக்ஸ்
இனிமேல் தானே சார் களத்துக்கு வருவாங்க. இப்பதான் படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு, அதுக்கடுத்த மாநாடு, நடைபயணம்.
எவ்வளோ பிரச்சனை போச்சு. ஓ, அது வரைக்கும் சாவரம் செத்துட்டு இருக்கட்டுமாங்க? நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் அப்போ வந்து ஒப்பாரி வைப்பீங்க. அது வரைக்கும் நாங்கள் எங்கள் வீட்டில் பணத்தை போட்டு உட்காந்துருக்கணும்னா அது வரைக்கும் செத்து போனவனுக்கு நீங்கள் கண்ணீர் சிந்து வரமாட்டீங்க, மலர் வளையம் வைக்க வரமாட்டீங்க, நீங்கள் படப்பிடிப்பில் இருப்பீங்க.
அது மட்டும் இல்லாம
என்ன சார் ஒரு லாஜிக்கலாக?
இன்னைக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர், ராஜலட்சுமி, ஸ்ரீதரன் உள்ளிட்ட நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க சார். இதெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்த்துமா?
ராஜலட்சுமி எந்த தொகுதியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஸ்ரீதரன் எந்த தொகுதியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எந்த வருஷம் எம்எல்ஏவா இருந்தாங்கன்னாவது யாருக்கா தெரியுமா? எனக்கும் தெரியாது.
எனக்கு தெரியும், டைம் கொடுத்தா பார்த்துருவேன்.
டைம் கொடுத்தா நானும் பார்ப்பேன். நான் எனக்கும் தெரியாம ஓப்பனா சொல்லிட்டேன். நான் ஏன் சொல்றேன்னா, நான் யாரையும் குறை மதிப்பீடு செய்ய சொல்ல, மாபெரும் தலைவர்களை இணைந்தது போன்ற ஒரு தோற்றம். எப்போ எக்ஸ் எம்எல்ஏவா ஏதாவது ஒரு தொகுதியில் இருந்திருப்பாங்க, எந்த வருஷம் இருந்தாங்கன்னு கூட யாருக்கும் தெரியாது.
பட் இருந்தாலும் வந்த கட்சி ஒரு பெரிய திராவிட கட்சி இல்லை சார், திமுக அதிமுக கட்சி மாதிரி விட்டுட்டு ஒரு புதிய கட்சிக்கு வராங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கை அது இருக்கும் இல்லையா?
நான் குறை சொல்லலையே, கண்டிப்பா. இப்போ ஸ்ரீதரனும் இன்னொரு நம்பர் யார் சொன்னீங்க?
ஸ்ரீதரன் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க சார், கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் வந்திருக்கிறாங்க.
சரி, இந்த 5 பேர் வந்தது இருக்கு இல்லையா, நிச்சயமாக இந்த 5 பேர் வந்த காரணத்தினால தவெக ஒரு 200 தொகுதியில் ஜெயிக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த 5 பேர் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஆட்கள் கிடையாது. இந்த 5 பேர் வந்ததுனால 200 தொகுதியில் தவெக ஜெயிக்கும். சந்தோஷமா இருந்துட்டு போட்டு போய் நான் என்ன சொல்றது வேற. 5 பேர் வந்திருக்கிறாங்க, நான் வரமாட்டாங்கன்னு சொன்னேன். நான் ரொம்ப நாளாக ஒன்று சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எல்லாரும் என்னுடைய வாதத்தை அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க கூடாது. நான் எதுக்கு சொல்றேன்னா, நான் ரொம்ப தெளிவாக ஊடகவாதிலையும் ஒன்று சொல்றேன், விஜயை நான் குறை மதிப்பீடு செய்யவில்லை. ரொம்ப கவனம், இதை நான் இன்னைக்கு சொல்லலை, தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரேன். மிகை மதிப்பீடும் செய்ய இயலாதுங்கிறேன். விஜய்க்கு ஓட்டே கிடையாது நான் சொல்லவே இல்லை,
அப்போ உங்களுடைய எஸ்டிமேட் என்ன சார்? விஜயோட பெர்சன்டேஜ் என்ன?
யாருக்குமே தெரியாதுங்கிறேன். ஆனா நிச்சயமாக அவர் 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 வந்து அவர் மீது இளைஞர்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குதா? ஆமா இருக்குது. இதை நான் வெளிப்படையா பல மாதங்களா சொல்லிட்டு வரேன், இந்த பேட்டியில இல்ல, பல மாதங்களா இதை நான் சொல்லிட்டு வரேன்.
ம்
இளைஞர்களுக்கு அவர் மீது ஈர்ப்பு இருக்கிறது, பெண்களுக்கு அவர் மீது ஈர்ப்பு இருக்கிறது, அது வேற.
ம் ம்
ஆனா அது எத்தனை பர்சன்டேஜ், எவ்வளவு ஓட்டா மாறும் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, விஜய்க்கும் தெரியாது.
ம்
ப்ரூவன் இல்லை, ப்ரூஃப் இல்லை. ஸோ அது நிரூபிக்கப்படும் போது நம்ம பேசலாம் அதை பத்தி. ஆனா இந்த நிமிடம் ஆசான் டேட் அது இல்லை.
ம்
ஆனா நமக்கு தெரியுது, ஓகே, இளைஞர்கள் வந்து போற இடத்துல எல்லாம் இளைஞர்கள் வந்து என்ன செய்றாங்க, அவரால் அவருடைய நடிப்பால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியுது. அது எந்த அளவுக்கு வாக்கா மாறும் தெரியாது. அதே சமயத்துல சார் அப்ப அடுத்தது அவர் தான் ஆட்சி எப்படி பாருன்னா அதுவும் கிடையாதுங்கிறேன்.
ம் ம் ம்
அப்ப நான் ரெண்டா பாக்குறேன், குறை மதிப்பீடு செய்யாதீர்கள், மிகை மதிப்பீடும் செய்ய வேண்டாம்,
விஜய் டக் அவுட் ஆக மாட்டாரு, செஞ்சுரி அடிக்க மாட்டாரு.
அப்படி வச்சுக்கலாம் sir. Yes, that's right. Duck out ஆக மாட்டாரு, செஞ்சுரி அடிக்க மாட்டாரு.
okay.
ஆனா ஒரு சீட்டாவது ஜெயிப்பாராங்கிறது டவுட்.
அவரு நிக்கிற இடத்துல ஜெயிச்சிருவார்ல.
ஒருவேளை அவர் நிற்கிற தொகுதி அது அது எதிர்த்து நிற்கிற வேட்பாளர், அவர் நிற்க போற தொகுதி அங்க இருக்கக்கூடிய சூழலை பொறுத்து. நான் அவரும் ஜெயிக்கவே மாட்டாருன்னு இப்போ என்னால சொல்ல முடியாது. நான் அதையும் சொல்லிடுறேன்.
ம் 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 ம்
நான் ரொம்ப விருப்ப வெறுப்பின்றியே பேசுறேன், விருப்ப வெறுப்பின்றியே பேசுவோம்.
ம்
ஒருவேளை அப்படி ஜெயிச்சா கூட, ஒருவேளை அவர் நிற்கிற தொகுதி, அவரை எதிர்த்து நிற்கிற வேட்பாளர், இதெல்லாம் பொறுத்து ஒருவேளை அவர் வேண்டுமானால் வெற்றியை பக்கத்துல வந்து தொட்டு பார்க்க கூடும்.
ம்
ஆனா அதை தாண்டி அவர் கட்சியில் இருக்கிற யாருக்கும் அந்த வாய்ப்பு நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது.
ம் இன்னொரு பக்கம் இந்த என்டிஏ அலைன்ஸ் அப்படின்றது இன்னும் கட்சிக்குள்ள இன்னும் நிறைய பேர் கூட்டணிக்குள்ள வருவாங்க, விஜய் இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி அது ஒரு வியூகம் வருது இல்லையா?
அதை நான் எழுதி தரேன், அதை நான் சொல்றேன். எஸ், அதை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னொன்று நான் சொல்லிடுறேன்.
சரி, விஜயுடைய பிரச்சனை என்னன்னு சொல்றேன். விஜய் சார், நீங்கள் 30, 35, 40% ஓட்டு வாங்கணும். 40% வாங்கினீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஆட்சி அமைக்கலாம். இல்லை 35% தாண்டும். இதை நிச்சயமாக விஜய் தாண்ட போகிறது இல்லை.
ம்.
இப்போ என்ன சிக்கல் வரும்? நீங்கள் ஒரு 7%, 8% வாங்குறாருன்னு வைங்க, அதுதான் சிக்கல்.
அது யாரோட பர்சன்டேஜ்னு இருக்கு.
அப்போ இந்த 7%, 8%, ஒருவேளை இந்த 7-8% ஒரு 2-3% சிறுபான்மை சமூக வாக்கு இருக்குன்னு வைங்க, அது திமுகவுக்கு சிக்கல்.
ம். ஓகே. ம்.
ரைட்டா? அப்போ மறைமுகமாக அது யாருக்கு தான் கை கொடுக்க போகுது?
ம்.
அதிமுக பாஜகவுக்கு தான் கை கொடுக்க போகுது.
கை கொடுக்க போகுது.
மக்கள் நல கூட்டணி 2016 அந்த சிக்கல் தான் வந்துச்சு. மக்கள் நல கூட்டணி 1% பிரிச்சாங்க, 1% ஜெயலலிதா மேடம் மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
சிக்கலா இந்த சிக்கல். அப்ப நீங்க விஜய்க்கு செலுத்தக்கூடிய வாக்கு என்பது கிட்டத்தட்ட பாஜகவுக்கு நீங்கள் செலுத்தும் வாக்கு தான். நான் ஐடியாலஜிக்கல் அந்த வாதத்தை விட்டு தள்ளி வந்துருங்க.
ம்.
பாஜக தான் அவரை இயக்குது வைக்குது போகுதுங்கிறத கூட விட்டுருங்க.
ம்.
அது என்னுடைய டவுட், என்னுடைய சந்தேகம், அதை விட்டுருங்க. ஐயப்பாடு, அதை விட்டுருங்க. ஆனா இப்ப நான் அப்படி ஒரு வாதத்துக்கு வைக்கிறேன், அப்படி இல்லைன்னே வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னே கூட வச்சுக்கோங்க, உளப்பூர்வமாக ஒரு பாஜக எதிர்க்கிறானே வச்சுக்கோங்க ஒரு வாதத்துக்கு.
ம்.
ஆயினும் அப்படி இருந்தா கூட நீங்க அவருக்கு போடுற ஓட்டு என்பது பலனற்ற ஒன்று.
ம்.
அது யாருக்கு போடுறது தான்? டைரக்டா கிட்டத்தட்ட அதிமுக பாஜகவுக்கு போடுற ஓட்டு தான்.
ம். ம்.
நீங்க ஒரு 10 தொகுதி வந்து திமுகவுக்கு ஒருவேளை ஒரு சவாலா போச்சுன்னா கூட அதை பயன்படுத்தி பாஜக எலெக்ஷன் கமிஷனு இன்ன பிற விவகாரங்களை பயன்படுத்தி தில்லுமுள்ளு செஞ்சு ஒருவேளை அது வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை அப்படி வெற்றி பெறக்கூடிய சூழல் வந்துச்சுன்னு வைங்க.
ம்.
அமித்ஷா நேத்தே சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சினே சொல்றாரு, கூட்டணி ஆட்சி கூட கிடையாது, பாஜக ஆட்சினே சொல்றாரு.
ம். ம்.
ஏக்நாத் ஷிண்டே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆக்கிட்டு பாஜக தான் முழுக்க ஆட்சி செய்யும்.
சரி, என்னோட பெர்செப்ஷன்ல ஒரு டவுட் இருக்கு.
ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன், ரொம்ப முக்கியமானது. அப்போ தமிழ்நாடு இன்னொரு மணிப்பூரா மாறும், தமிழ்நாடு இன்னொரு உத்தரப்பிரதேசமாக மாறும்.
ம்.
புல்டோசர் கொண்டு சிறுபான்மை மக்களுடைய வீடுகள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்கள் இடிக்கப்படும்.
ம்.
பயமுறுத்தல, கோபத்துல சொல்லல, என்ன சொல்றது, பதட்டமா இருக்கு. ஏன்னா வட இந்தியாவில பாஜக அதை செய்யுது.
ம்.
அப்போ அப்படியான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் சிறுபான்மை சமூக சகோதரர்களை பார்த்து, இன்ன பிற சகோதரர்களை பார்த்து சொல்றேன், நீங்க விஜய்க்கு செலுத்தும் வாக்கு என்பது கிட்டத்தட்ட அது அதிமுக பாஜக நீங்கள் செலுத்தும் வாக்கு இந்த முறை.
ம். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்று இதில் இருக்குல்ல சார். திமுக எதிர்ப்பை தான் விஜய் வந்து ரொம்ப ஆழமா பேசுறாரு.
ம்
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல கூட அதை தான் ரொம்ப டார்கெட் பண்ணி பேசியிருந்தார். அப்படின்றப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் அவர் அறுவடை செய்யறாருன்றப்ப அது ஆட்டோமேட்டிக்கா வந்து ADMK க்கு தானே அது ஒரு விதமான நெகட்டிவா போகும். அப்போ ADMK வாக்குகள் தானே பிரிக்கிறாரு, ADMK தானே பலவீனமாக்குறாரு விஜய்.
இல்லை இல்லை, நீங்கள் கேட்டது ரொம்ப லாஜிக்கலான ரைட்டான சரியான கேள்விதான். ஆனால் இன்னொரு பக்கம் சிக்கல் என்னன்னா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜக அவரை ஜோசப் விஜய் என்று அடையாளப்படுத்தியது வேண்டும் என்று.
ஆமா. ம்.
அது காரணம் கிறிஸ்தவருடைய வாக்குகள் அவருக்கு போட்டோம் அப்படிங்கிறதுக்காக. அவரு கொஞ்ச நாள் தன்னை ஜோசப் விஜய்னு அடையாளப்படுத்தினார்.
ம்.
அறிக்கையெல்லாம் கூட ஜோசப் விஜய்ங்கிற பேர்ல வந்துச்சு. இன்னொரு பக்கம் நாங்கள் கொள்கை எதிரி பாஜகன்னு சும்மா காச்சுக்குமா சொல்லி வைக்கிறார்ல, இந்த வாதத்தில் நம்பிக்கை ஒரு சிலருக்கு ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, சிறுபான்மை சமூக மக்களுக்கு, அவங்க யாரை தேடி போவாங்க?
ம். விஜய்க்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க.
அது சிக்கல் தானேங்கிற.
ம்.
ஓகே. இப்போ விஜய் வந்து நீங்கள் அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணல, நீங்கள் ஓவர் ரேட்டும் பண்ணல.
நான் விஜய் ஆட்சிக்கு வருவாருன்னு சொன்னால் அது பெரிய காமெடி. விஜய் 5 சீட்டு 10 சீட்டு ஜெயிப்பார்னா அதுவும் காமெடி. ரைட்.
இப்போ இதுதான் ரியாலிட்டி சார்.
விஜய் வாங்க போகிற ஓட்டு என்ன? 7%, 8%, 10, 11, 12 தெரியாது. ஆனால் இதை தாண்டாது. ரைட்.
கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்க ஒரு முன்னாள் எம்எல்ஏ இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்கவர் சொல்றாரு 35% வந்து விஜய்க்கு வரும், எம்ஜிஆர் பண்ண மாற்றத்தை இவர் பண்ணுவார் அப்படின்னு.
350% கூட வச்சுக்கிடுங்க, பிரச்சனை இல்லை. யார் சொல்றதுல காசா பணமா சொல்ல வேண்டியதான் சார். எம்ஜிஆர் வேற சார். எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்தார், திமுகவின் கொள்கைகளோடு பயணித்தார்.
ம்.
அவர் வந்து பெரியாரை அண்ணாவை ஏற்றுக்கொண்டு திமுக தலைமையோடு ஏற்பட்ட முரண்பாட்டால் அவர் வந்து என்ன செஞ்சார், வெளியில் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பித்தார் அவர். ஆனால் அந்த எம்ஜிஆரே அவர் இருக்கிற வரைக்கும் தோல்வியே கண்டதில்லைன்னு ஒரு தவறான பிம்பத்தை திருப்பி திருப்பி ஏற்படுத்துறாங்க. அவர் ஆட்சி காலத்திலேயே நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தோல்வி அடைஞ்சிருக்கு அதிமுக.
ம். ம். ம்.
அவர் அடுத்து 2 ஜெயிச்ச காலம் வருஷத்தை எடுத்து பார்த்து அந்த வருஷத்துல என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் இந்திரா காந்தியை சுட்டாங்க அவர் கூட்டணி அனுதாபால. ஒரு டைம் இவர் உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில் படுத்துட்டாரு அனுதாபால.
ம். ம்.
இப்படித்தான் அவருடைய ஆட்சி மீண்டும் தக்க வைக்கப்பட்டது.
ம். ம்.
பிராக்டிக்கலா பேசுறேன் நான், விருப்ப வெறுப்பின்றி பேசுறேன்.
ம். ம்.
எம்ஜிஆருக்குமே அதுதான். நாடாளுமன்ற தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலில் எம்ஜிஆர் பெரும் தோல்வி அடைஞ்சார். அதன் பிறகு பல வருஷம் உள்ளாட்சி தேர்தலில் நடத்தாமல் வச்சிருந்தார்.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் வரலாறு. அதனால எம்ஜிஆர் காலமாகவே இருந்தாலும் அப்படித்தாங்கிறது தான் உண்மை.
ம்.
ஸோ அதனால எம்ஜிஆரோட ஒப்பிடுறதுங்கிறதெல்லாம், விஜயகாந்த் வந்தார் தொடக்கத்தில் ஒரு சீட்டு ஜெயிச்சாரு, போனார், எதிர்கட்சி ஆனார், எல்லாம் பண்ணார்.
ம். சரி, இப்போ 2011 கூட்டணி போனார்.
இன்னைக்கு அந்த கட்சியோட வாக்கு சதவீதம் என்ன?
ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கே கஷ்டப்படுறாங்க.
அவர் உயிரோட இருக்கும்போதே அந்த நிலைமை தானே.
ம்.
ஸோ அதனால் அரசியல் வேற சார். மக்கள் இன்னைக்கு தெளிவாக இருக்கிறாங்க, மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. திமுக ஆட்சியில் சுட்டி காட்டுவதற்கு ஒரு குறை கூட கிடையாது அப்படின்னு சொன்னா முதலமைச்சரே நம்ப மாட்டார்.
ம். ஆன்டி இன்கம்பன்சி இருக்க தானே செய்யும்.
ஏதேனும் குறைபாடுகள், நிர்வாகம் சார்ந்த சிக்கல்கள், போதாமைகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் திமுக ஆட்சியை குறை சொல்லக்கூடிய அளவிற்கு, அதாவது திமுக வேவாமார்ல ஒன்று, திமுகவுக்கு மாற்று என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே நல்லாட்சியை தந்தவர்கள் எவரும் இல்லை.
அது வேவா மாறலன்றீங்களா?
அதையும் நான் சொல்றேன்.
ஓகே.
திமுக ஆட்சியில் போதாமைகள் இருக்கலாம், சரி செய்யப்பட வேண்டிய விவகாரங்கள் இருக்கலாம். ஆனால் அவர்களை விட நான் பெட்டரா ஆட்சி பண்ணிட்டேன்னு சொல்றதுக்கு இங்க அதிமுக, நான் சொல்றது சமகாலத்தில் சொல்றேன், அதிமுகவோ ஜெயலலிதாவோ எடப்பாடியோ யாருக்கும் என்ன கிடையாது.
விஜய் வந்தா மாத்திடுவாரு அப்படின்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ.
சும்மா ஒரு நம்பிக்கை தான். அப்படி வந்தா, புதுசாக ஒருத்தர் வந்தா, அதெல்லாம் என்ன உங்களுக்கு என்ன இருக்கு?
ம்.
நீங்க உங்களுடைய கொள்கை, நீங்க பிரசாந்த் கிஷோரை சீமான் எதிர்த்த உடனே விமர்சித்த உடனே ஓடி வந்து களத்துக்கு வந்து மறுப்பு சொல்றீங்க.
ம்.
தவெக பெரியாரை போட்டு அந்த அடி அடிச்சாரு சீமான், கம்னு உட்காந்துருக்கீங்க.
ம். ம்.
இல்லை, அதில் அதெல்லாம் அரசியல் என்பது வேறு சார். ரொம்ப இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் இவ்வளோ பேசுறதுனால உங்கள் சொந்த கட்சிக்குள்ளே என்ன நடந்துச்சு? ஊழல் குற்றச்சாட்டு வந்துச்சு இல்லை, ஒன்றிய செயலாளருக்கு இத்தனை லட்ச ரூபா, மாவட்ட செயலாளருக்கு இத்தனை லட்ச ரூபா, ஒன்றிய செயலாளருக்கு இத்தனை லட்ச ரூபான்னு நீங்கள் யார் மீது நடவடிக்கை எடுத்தீங்க?
மாவட்ட செயலாளர்கள். ம்
கட்சி ஆரம்பித்து ஒரு சில ஆண்டுகள் கூட ஆகலை, ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, மாவட்ட செயலாளர் போஸ்டியும் ஒன்றிய செயலாளர் போஸ்டியும் ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க, காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்
கட்சி தலைமைக்கு போகுது, கட்சி தலைமைக்கு போகுதுன்னு சொல்கிறாங்கன்னு அந்த ஒன்றிய செயலாளர் சொல்கிறாரு.
ம்
கட்சி தலைமைனா யார்? விஜயா, ஜோசப், இவர் பேர் என்ன, புஸ்ஸி ஆனந்தா, ஆதவர்ஜுனாவா?
ஆதவ் அர்ஜுனா.
யாரு? யாருக்கு இந்த காசு போகுது? யாருக்கு பங்கு போகுது?
ம்
பேசணும்ல. அப்புறம்?
ஓகே, என்ன நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். உங்கள் கருத்திற்கும் நேரத்துக்கு நன்றி. Thank you.